Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் TN mrb காலியாக உள்ள 999 நர்சிங் அசிஸ்டன்ட் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம், காலியிடம் எவ்வளவு, தேர்வு செய்யும் முறை எப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். நிறுவனம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு எம்ஆர்பி. சரியா? வகை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேலை வகை, நிரந்தர வேலைவாய்ப்பு தான். காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 999 வேக்கன்சி இருக்குது. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேனாச்சும் பணியாற்ற தயாராக இருக்கணும். ஆரம்ப நாள் பார்த்தீங்கன்னா 19/1/2026. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 8/2/2026. அதுவரை காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். பதவி என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா நர்சிங் அசிஸ்டன்ட் கிரேட் 2 தான். சரியா? சம்பளம் மாதம் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். 15,700 டு 58,100 ரூபா மாதம் சொல்லியிருக்காங்க. மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 999 வேக்கன்சி. இது ஒரு நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா must possess the secondary school leaving certificate, 10th முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பிறகு must possess certificate having successfully completed the training course, nursing assistant course வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷனில் ஸ்டேட் அளவில் அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதுக்கு வயது வரம்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா SC, ST, SCA, BC, BCM, MBC, DNC குறைந்தபட்ச வயசு வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு பூர்த்தி ஆகிருக்கணும். அதிகபட்ச வயசு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 34 வயசு வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள தான் இதில் எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபி, டிடபிள்யூக்கு வந்து காஸ்ட்டுக்கு வந்து 300 ரூவா சொல்லியிருக்காங்க. அதர் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் விண்ணப்ப கட்டணம் 600 சொல்லியிருக்காங்க. அடுத்து தேர்வு செய்யும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் வெயிட்டிங் மார்க் அடிப்படையில் தான் ஃபஸ்ட்டு தேர்வு பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்க்குறாங்க. சரியா? ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா 19/1/2000, லாஸ்ட் டேட் 8 பிப்ரவரி 8ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் இந்த முகவரியில் போய் இணையதளம் மூலமாக ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். சரியா? மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த முகவரியில் பார்த்துக்கலாம். சரியா?